பல வருடமாக பஸ்ஸே வராத கிராமத்துக்கு இப்போ ஃபஸ்ட் டைம் பஸ் வரதை பார்த்து மக்கள் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்காங்கன்னு பாருங்களேன். இப்போ நம்ம பார்க்குற இந்த ஊர் திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி வட்டம் தோணிமலை அப்படிங்கிற ஒரு கிராமங்க. இந்த மலை கிராமத்துக்கு இது வரைக்கும் பஸ் வசதியே கிடையாது. பல வருடங்களாக பஸ்ஸுக்காக ஏங்கி இருந்த மக்கள் இப்போ பஸ்ஸை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷமாக ஆரத்தி எடுத்து சாமி கும்பிட்டு சூப்பராக பஸ்ஸை வரவேற்றிருக்காங்க. இந்த பஸ்ஸோட சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா செம்பட்டியிலேருந்து தர்மத்துப்பட்டி வழியாக தோணிமலை வரைக்கும் ஒரு நாளைக்கு 2 டைம் ஆப்ரேட் பண்ண போகிறாங்களாம். இத்தனை வருஷமாக இந்த மலையிலிருந்து மக்கள் கீழே இறங்குறதுக்கு அவங்க சொந்த வாகனங்களையும் ஜீப் வசதிகளையும் தான் நம்பி இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஸ் வந்து அவங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எலிமெண்ட்ரி ஸ்கூல், போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பல வசதிகள் இருக்கிற இந்த ஊரில் பஸ் வசதி மட்டும்தான் ஒரு பெரிய குறையாகவே இருந்துச்சு. இப்போ இந்த பஸ்ஸு ஊருக்குள்ளே வந்தது மூலமாக அந்த குறையுமே சரி பண்ணிட்டாங்க. இந்த பஸ் வசதியை ஊருக்காக ஏற்படுத்தி கொடுத்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நம்ம ஒரு சூப்பரான தேங்க்ஸை சொல்லிடலாங்க.